Hi friends, welcome to my channel. வாங்க கணக்கன்பட்டிக்கு வந்திருக்கோம். என்னோட சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிடுங்க. விஷால் குட்டி, நீ சொல்ல, என்ன சாமி கும்பிடுற போகிற அப்படி கேட்ட உடனே எங்கள் விஷால் சொன்னால், நாங்கள் தாத்தா கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஃபுல்லாக சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஆமாம் அது உண்மைதான். ஏன்னா கணக்கன்பட்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா காலையில், மத்தியானம், நைட்டு எப்போவுமே அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்கள் லாஸ்ட் ஒரு 3 months முன்னாடி வந்திருந்தோம். பழனி முருகரை பார்த்துட்டு கணக்கன்பட்டி ஐயாவை பார்த்துட்டு போனோம். எங்களுக்கு சடனாக இந்த பிளான் ஒன்று என் ஃப்ரெண்டு மூலயமா அமைஞ்சிச்சு. கோயில் போகிறோம், நாங்கள் கோயில் போகிறோன்னு சொன்னால் சும்மா இருப்போமா, நாங்களும் வரோம், பின் சீட்டு காலியாக தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அந்த காரில் ஓசிலேயே ட்ராவல் பண்ணிட்டோம். கணக்கன்பட்டி உள்ளே வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் அரிசி மூட்டையும் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைக்கான பூஜை பொருளும் வாங்கிட்டு கோயில் உள்ளே போன உடனே அவரை பார்த்த அடுத்த செகண்ட் மைண்டு ஃபுல்லாக எம்டி. என்ன சாமி கும்பிட வந்தோம், என்ன வேண்டுதல் கேட்க போகிறோம் அவர்கிட்ட அப்படின்னு எந்த ஐடியாவுமே கிடையாது. நிறைய நினச்சிட்டே வந்தேன், நம்மளோட கஷ்டத்தெல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு போகணுன்னு. ஆனால் இறக்கி வச்சேனான்னு தெரில. ஆனால் மனசு நிம்மதியாக இந்த கோவிலில் இருந்துச்சு. நல்லா உட்காந்து ஒரு 15 minutes நல்லா சாமிக்கிட்ட தியானம் பண்ணிவிட்டு கோவில் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா தாத்தா உட்காந்த சேரு, அதுக்கப்புறம் தாத்தாவோட சிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாத்தா வந்து ஓம்னி கார், அம்பாசிடரும் ஓம்னியான்னு எனக்கு சரியாக தெரியல. லாஸ்ட் டைம் அந்த காரை வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த தடவையும் சரி எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் ஃபுல்லாக க்ளோஸில் இருந்தது. அது ஓம்லேயே அம்பாசிடரான்னு எனக்கு சரியாக தெரியல. யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அது ஓம்னி காராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காரோட மாடல் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்தது. கோவிலில் போய் நின்றுட்டு நீங்கள் நம்புவீங்களோ என்னமோ தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக நான் வந்து லாஸ்ட்டாக தாத்தா கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வச்சேன். என் சேனல் வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்றதை விட அதில் எப்படி ப்ராப்பராக வீடியோ போடணும் அப்படின்றத இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில பேர்கிட்டலாம் கேட்டுட்டு போட்டுட்ருந்தேன். அப்போ ஒரே ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் தான் இருந்துச்சு. அது என்ன வேண்டுதல்னு அப்புறமா சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு கப்புள்ஸ் வந்திருந்தாங்க. அவர் பேர் குருன்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா யூடியூப் சேனலுக்காக வீடியோ எடுக்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்கள மீட் பண்ணதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.